Sports டீம்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிளேயர்ஸ்க்காக ஃபிசியோதெரபி எப்போவுமே வந்து டீமோட வச்சுக்கிறாங்க. கோச் ப்ளஸ் ஃபிசியோதெரபி வந்து இப்போ எல்லா டீம்லேயுமே இருக்கிறாங்க. எஸ், வேர்ல்டு ஃபிசியோதெரபி டே இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 8 world physiotherapy டேவா அனுசரிக்கிறாங்க. இதற்கான ஹிஸ்டரி இப்போ நம்ம பார்க்கலாம். வேர்ல்டு பிசியோதெரபின்றது 1951ல வந்து உருவாக்கியிருக்காங்க. Solidarity and unity of the physiotherapist. உலகத்தில் இருக்க எல்லா பிசியோதெரபிஸ்ட்டுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு நாள் டெடிகேட் பண்றோம். அவங்க செய்யற சேவைக்காகவும் மக்களுக்கு செய்யற தொண்டுக்காகவும். மெடிக்கல் ஃபீல்டில் வந்து அவங்களுடைய பணி வந்து இன்றியமையாதது. அதற்காக நம்ம வந்து இந்த நாளை வந்து டெடிகேட் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு. செப்டம்பர் 8 தான் வேர்ல்டு கான்ஃபெடரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நாள்ல 1996க்கு அப்புறமா இதை வந்து அனுசரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மெடிக்கல் ஃபீல்டில் வந்து பிசியோதெரபிஸ்டோட பங்கு வந்து நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா கேம்ஸ்லயுமே வந்து அவங்க முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்றாங்க. இதை வந்து வேர்ல்டு பிடி டே அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷத்துக்கான தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா low back pain and the role of the physiotherapy in its management and prevention. இதுதான் இந்த வருஷத்தோட 2024ஓட வேர்ல்டு பிசியோதெரபியோட தீம். இந்த நாள்ல வந்து மக்கள் வந்து அவங்களுடைய ஹெல்த்தை வந்து பாதுகாக்கணும், அதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல வந்து உறுதிமொழி எடுத்துக்கணும். வேர்ல்டு பிசியோதெரபி டே ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.